இப்போ வந்து இந்த மலசல கூடத்தை ஐயாவின் கரங்களால் திறப்பு விழா செய்து ஓப்பன் பண்ணி வைப்போம். போட்டுங்க. பற்றியாச்சானே?
எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு, சேனாதி அண்ணா அவர்களுக்கும் குடும்பஸ்தர்களுக்கும் கடவுள் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.
நன்றி. வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் கோடி புண்ணியம் கிடைக்க இருகரம் குவித்து கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. கோப்பாவளி என்கின்ற கிராமத்திலிருந்து இந்த வீடியோ காணொலியை பதிவிடுகிறோம். வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் இணைந்து பயணித்து இந்த மலசல கூடத்தை அமைத்து தந்த காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு இறையருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும் என்று முதலில் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம் அவர்களுக்கு. இந்த உதவி திட்டமானது வன்னிமைந்தன் உதவி திட்டம் இலக்கம் 65 காரை சேனாதி அண்ணா லண்டனில் இருந்து இந்த உதவியை செய்து தந்திருக்கின்றார். காரை சேனாதி அண்ணா லண்டனில் வசித்து கொண்டிருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்கள் லண்டனில் இருந்து கோப்பாவெளியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ரத்ன வடிவேல் ஐயா என்கின்ற குடும்பத்தாருக்கு இந்த மலசல கூடத்தை புனரமைத்து கொடுத்திருக்கின்றார். 2 வருடங்களாக இந்த மலசல கூடம் புனரமைக்கப்படாமல் இருந்ததும் 2 வருடங்களாக இந்த ஐயா ஒவ்வொரு கற்களாக சேமித்து செதுக்கி ஒரு மலசல கூடத்தை கட்டி கொண்டிருந்த போதும் அவருக்கு வந்து அதை முற்று முழுதாக முடிக்க இயலாத ஒரு காரணத்தினால் அதை வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளம் ஏற்றுக்கொண்டு அவருடைய அந்த மலசல கூடத்தை முற்று முழுதாக முடித்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த முடித்து கொடுப்பதற்கு உதவி வழங்கியவர் லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்கள். வன்னிமைந்தன் உதவி திட்டம் மட்டக்களப்பு 65 இலக்கம் 65. இப்போ வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கார ஐயாவோட நாங்கள் பேசுவோம். ஐயா, நீங்கள் இப்போ சொல்லுங்க. எப்படின்னு சொன்னால் 2 வருடங்களாக நீங்கள் இந்த மனசில் கூட கட்டி கொண்டு இருக்கீங்க. இப்போ இதை முற்று முழுதாக முடிக்க இயலாத மாதிரி ஒரு நிலையில இருந்த நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அங்கே பார்த்து சொல்லுங்க ஐயா.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு கிடைக்கிற மாதிரி எடுத்து சிறிய வேலைகளை செஞ்சு கொண்டிருந்தேன். முழுமையாக முடிக்க முடியாத காரணத்தில் இடையில இவங்க இந்த vanni mainthan உதவி பணி ஆட்கள் அதை வந்து அந்த இதை பார்த்து கேட்கக்குள்ள எனக்கு செஞ்சு தாங்கன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவங்க அதை இணங்கி அதை எனக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
அங்க பார்த்து சொல்லுங்க.
அந்த உதவி அனுப்பிய உதவியை
காரை சேனாதி அண்ணா பணம் அனுப்பினவர் உங்களுக்கு.
சேனாதி அண்ணா அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஏன் இப்போ இந்த இது கட்டாம இருந்த போதுல இப்போ இவ்வளோ காலம் இது கட்டாம இருந்த toilet இல்லாம இருந்த நீங்க அந்த நேரம் எங்க நீங்க மலசல கூடம் எங்க பாவிப்பீங்க?
பக்கத்தில் போகிறது, சில நேரம் காட்டுகளுக்கு தான் போகிறது.
காடுகள் பாவிக்கிறது.
ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னாயா இப்போ நிறைய இடங்கள்ல காடுகள் தான் பாவிக்கிறாங்க.
ஆமாம்.
சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் காடுகளில் பாவிச்சாலும் அதை சொல்றதுக்கு சில பேர் வெக்கப்படுறாங்க, நாங்கள் காட்டில் போகிறோம்ன்றதை.
ம். அதுதான். ஓ.
சில பேர் வந்து சொல்கிறாங்க வெளிப்படையாக.
ம்.
இப்போ இத்தனை வருஷ காலமாக உங்களுக்கு இங்கே நிறைய நிறுவனங்கள் வருது, அரசாங்கம் வருது, அந்தந்த அமைப்புகள் இருக்குது. இந்த இதை உங்களுக்கு யாருமே வந்து பார்த்து ஒரு உதவி செய்யலை.
செய்யலை.
அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
செய்யலைங்கிறதுனால தான் இந்த toilet இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் நான் இதை முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்கு வலிக்கிட்டேன்.
யாருமே தரமாட்டாங்க, நாமளாவது செய்து எடுப்போம் என்ற ஒரு முயற்சியால்.
தரமாட்டேன், நான் செஞ்சு எடுப்போம்னு சொல்லி எந்த முயற்சியால் செஞ்சேன். ஆ.
ஐயாவுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்றைய நாளில் vannimainthan TikTok தளம் கோப்பாவளி என்ற இடத்திலிருந்து இந்த மலசல கூடத்தை ஐயாவுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி அழுவதோ வாழ.